ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாளையே பிறக்க போகும் சித்திரை பௌர்ணமி நன்னாளில் நம்ம வந்து வீட்டில் வந்து எளிமையான முறையில் எப்படி வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்ற வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நாளைய தினம் வந்து சித்திரைகுப்தனுக்கு ரொம்ப அதிவிசேஷமான நாள். நம்மளுடைய சிவபெருமானுடைய அருள் கிடைக்கிறதுக்கும் நம்ம வீடு செல்வ வளம் பெருகிறதுக்கும் நாம் வந்து வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாளைய தினம் பார்த்திங்கன்னா எல்லா கோவில்கள்லேயும் வந்து திருவிளக்கு பூஜை நடைபெறுது. கலந்துக்கக்கூடியவங்க கலந்துக்கோங்க. நம்ம வீட்லேயே வந்து போ கோவிலுக்கு போக முடியாதவங்க நம்ம வீட்லேயே இந்த மாதிரி எளிமையான முறையில் செஞ்சு நம்ம பலனடையலாம். நாளைய தினம் வந்து சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. சிவாலயங்களில் வந்து சித்திரைகுப்தருக்குன்னு தனியாக சன்னதி இருக்கும். அந்த சன்னதியில் சித்திரைகுப்தருடைய தரிசனத்தை பார்த்துட்டு வர்றது ரொம்பவே நமக்கு நேரம் நல்லபடியாக அமையும். இப்போ வந்து நம்ம வீட்டில் திருவிளக்கு பூஜை நம்ம எப்படி சிம்பிளாக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு மணப்பலகையை போட்டுக்கோங்க. தலைவாழை இலை போட்டுட்டு அதில் பச்சரிசியை போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஒரு அஞ்சு ரூபாய் காயின்ஸ் விட்டு போட்டுட்டு குத்து விளக்கை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு விளக்குக்கு முன்னாடி ஒரு சின்னதாக நம்ம அழகாக கோலம் போட்டுக்கலாம்.
குத்து விளக்கு
போட்டுட்டு குத்து விளக்குக்கு வந்து பூ அலங்காரத்தால் பூவால் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விநாயகரை பிடிச்சி வைக்கணும். விநாயகரை பிடிச்சி வைக்கலாம். அதுக்கு நெக்ஸ்ட்டு மகாலட்சுமி தாயாருக்கு வளையல் வஸ்திரம் வந்து வஸ்திரம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு பஞ்சபாத்திரம் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து நாளைய தினம் வந்து சர்க்கரை பொங்கல் செய்யலாம். சித்ரா அன்னம், சித்ரா அன்னம்னா எலுமிச்சை சாதம், அதுக்கு நெக்ஸ்ட் வந்து சர்க்கரை பொங்கல். இது மூணுமே நாளைய தினம் வந்து ரொம்ப விசேஷமான அன்னங்கள். அம்பாளுக்கு படைக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுக்கு நெக்ஸ்ட் வந்து மஞ்சள் கிழங்கை வந்து நம்ம வந்து குத்துள் விளக்கில் க தாலி கயிறு கட்டி விட்டுடணும். கட்டி விட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட் வந்து தீபம் ஏற்றிட்டு, தீபம் ஏற்றிய பிறகு நூற்றி எட்டு போற்றி பாடல் வந்து லக்ஷ்மி பாடல் பாடுவது ரொம்ப வந்து சிறப்பு. நம்ம வந்து பாட முன்னு தெரியாதவங்க செல்லில் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். அன்பு லக்ஷ்மி போற்றுவோம், அன்னலக்ஷ்மி போற்றுவோம், அமிர்தலக்ஷ்மி போற்றுவோம், அஷ்டலக்ஷ்மி போற்றுவோம், ஆனந்தலக்ஷ்மி போற்றுவோம், ஆகமலக்ஷ்மி போற்றுவோம், இஷ்டலக்ஷ்மி போற்றுவோம், இனிய லக்ஷ்மி போற்றுவோம், ஈகலக்ஷ்மி போற்றுவோம், உத்தமலக்ஷ்மி போற்றுவோம், ஓம்காரலக்ஷ்மி போற்றுவோம், கருணலக்ஷ்மி போற்றுவோம், கஜலக்ஷ்மி போற்றுவோம், கனகலக்ஷ்மி போற்றுவோம், காணாலக்ஷ்மி போற்றுவோம், கிரகலக்ஷ்மி போற்றுவோம், ஐஸ்வர்யலக்ஷ்மி போற்றுவோம். இந்த மாதிரி நூற்றி எட்டு முறை போற்றி பாடல் பாடி தினம் அந்த பௌர்ணமி நிலவை போன்று அந்த பௌர்ணமி நிலவையே வந்து தீப ஒளியில உட்கார வச்சுட்டு அம்மால வந்து தரிசனம் செஞ்சுட்டு நாளைய தினம் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நற்பலனை அளிக்கும்.
நாளைய
பூஜையை செஞ்சு முடித்த உடனே மஞ்சள் குங்குமம் எடுத்துட்டு அந்த விளக்கில் இருக்கிற மஞ்சள் கிழங்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு நாமும் வந்து மஞ்சள் குங்குமம் எடுத்து நம்ம திருமாங்கல்யத்தில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம் இப்படி செஞ்சுட்டு நீங்களும் நற்பலனை அடைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.